வந்து எவ்வளவு நேரம் கொடுத்தாலும் ஐயாவை வந்து ஐயா சொல்லி கொடுத்த பாடங்களை பேச ஆரம்பிச்சா என்னை மறந்துடுவேன், என்னை மறந்து என் நிலை மறந்துடுவேன். அதுக்கு பின்னாடி ஐயா வந்து இந்த திருவெண்பாவை இன்னைக்கு மட்டும் சொல்லிங்க, கொரோனா காலத்துல ஒவ்வொரு பாடலுக்கும் விளக்கம் வரும் வாட்ஸ்அப்ல. அதெல்லாம் கேட்டோம்னா இந்த குடும்ப வாழ்க்கையே நம்மளுக்கு அவ்வளவா, அதாவது அவ்வளவு அருமையா சொல்லுது. குருநாதர் திருவடிகளை வணங்கி என்னோட பாடத்தை ஆரம்பிப்போம். இந்த திருவெண்பாவை அப்படிங்கிறத என்ன அப்படின்னு பார்க்கணும். திருவெண்பாவை சைவ சித்தாந்தப்படி என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த அடிப்படையில இந்த திருவெண்பாவை பேசப்படுகிறதுனா, புலர்கா சைவ சித்தாந்தப்படி புலர்காலை பொழுது திருப்பள்ளி எழுச்சி நேரத்தில் புற இருள் போக்குகின்ற சூரியன் வரும்போது புற இருள் நீங்கி விடுகிறது இல்லையா? சூரியன் வந்தது இருட்டு போயிருது. அதே போல இந்த மார்கழி மாதத்தில் ஞானம் ஞான உதயம் பெற்று ஆணவ மலம் என்ற அக இருள் நீங்கி ஞானம் பிறக்கிறது, விடியல் ஏற்ப ஏற்படுகிறது. அதன் பின்பு நாம் எல்லாம் ஞானத்தை பெற்று விடியல் ஏற்பட்டு அருள் என்ற நீரில் ஆடுகின்றோம். அதான் அன்னாடும் நம்ம என்ன செய்யறோம்? காலையில எழுந்திரிச்சு குளிக்கிறோம், கோயிலுக்கு போறோம். அங்க என்ன கிடைக்குது நமக்கு? இறைவனோட அருள் கிடைக்குது. சிந்தித்து பாருங்க. திருவான் திருவெண்பாவையின் அடிப்படை கோட்பாடு இதுதான். நம்மளுக்கு அகையிருள் போகுது, ஞானம் கிடைக்கிறது, இறைவனை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதம் உள்ளது. இப்போ கார்த்திகை மாதம் முடிஞ்சுது. கார்த்திகை மாதம் எதற்குரிய மாதம்? கார்த்திகை மாதம் ஞானத்துக்குரிய மாதம். முருகன் யார்? முருகனை தான் அன்னைக்கு வணங்குறோம் கார்த்திகை மாதம் முழுக்க. அந்த முருகன் யாரு? ஞான பண்டிதர். அதே மாதிரி மார்கழி மாதம் எதற்குரியது? வழிபாட்டுக்குரியது. வழிபாடு தவிர இந்த மாசத்துல வேற எதுவும் செய்யக்கூடாது. கல்யாண காட்சி எதுவுமே கிடையாது. வழிபாட்டுக்கு மட்டும் உரிய மாதம். அடுத்தது தை பிறக்குது. தை மாதம் நாணத்தை அறுவடை செய்யற மாதம். நம்ம அறுவடை செய்யறோம். எதை அறுவடை செய்யறோம்? ஞானத்தை அறுவடை செய்யறோம். எனக்கு கொடுத்த பாடல் வந்து நாலாவது பாடல். அந்த திருவாசகத்துல திருவெண்பாவையில சக்தியை வியந்து மார்கழி திங்கள் நீராடுவதற்காக கன்னியர்கள் ஒருவரை ஒருவர் துயில் எழுப்பி சிவபெருமானை பாடுகிறார்கள். அதுதான் இந்த திருவெண்பாவை. ஒன்னி திறநகையால் இன்னும் குளந்தின்றோ வண்ண கிளிமொழியால் எல்லாரும் வந்தாரும் எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகும் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோ நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலேலோர் என்பாவாய். முன்னுரை. மூன்றாவது மந்திரத்தில் அன்பு செய்வோருக்கு வரும் பயன் சொன்னார். இந்த நாலாவது மந்திரத்தில் மன மனதால் உருகுதலை சொல்லுகிறார். பொன்னி திலநங்கையார் ஒளியுடைய முத்து போன்ற கற்கனை உடைய பெண்ணே புலர்ந்தின்றோ, இன்னும் விடியலையா உனக்கு? அவங்க கூப்பிடுறதுக்கு வந்திருக்கவங்க எல்லாம் கேட்கறாங்க, இன்னும் விடியலையா? துயில் எடுக்க வந்தவர்கள் கேட்கறாங்க. அப்ப அந்த பொண்ணு பேசுறா, படுத்துருக்கிறத யாருக்காவது தூக்கத்துல எழுப்புனா பிடிக்குமா? ஆமா, நம்ம குழந்தைகளை எழுப்புனா பிடிக்குமா? அம்மா இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் அப்படிம்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி எழுப்பிக்கவே மாட்டாங்க. ஆனா இவ சொல்ற, பேசுறவங்க வந்து எழுப்புறவங்களை கண்டா கொஞ்சம் அதாவது அவங்க வந்து கோபப்படுற மாதிரி தெரியும். இவ சொல்றா, கிளி போட்டு பேசுற பெண்கள் வரலையா, நீ காடை பேசுறவங்க வந்துருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறா. அப்போ அந்த எழுப்புறவங்க சொல்றாங்க, நாங்க வந்து எல்லாரும் வந்திருக்கிறோம், உங்க உள்ளபடி கணக்கிட்டு சொல்றோம், அது வரைக்கும் நீ காலத்தை வீணாக்காத, இது இறைவனை புகழ்வதற்குரிய நேரம், இறைவனை புகழ்வதற்குரிய நேரம், இந்த நேரத்தை நீங்க வீண் பண்ணாத. யாராவது நம்ம வீட்டுல குழந்தைங்கள நாலு மணிக்கு எழுப்ப முடியுமா? முடியவே முடியாது. ஆனா நாங்கெல்லாம் எழுந்திரிச்சு கோயிலுக்கு போகணும், அது வேற கதை, அதுக்கெல்லாம் டைம் இல்லை. அப்புறம் ஐயா மணி கண்டிப்பாங்க. அதனால இந்த காலத்தை வீணாக்காம இறைவன் தேவர்களுக்கு அமுதானவன், வேத வேதத்திற்கு ஆகமத்திற்கும் பொருளானவன், கண்ணுக்கு நல்ல காட்சி அளிப்பவன். அந்த சிவனை புகழ்ந்து பாடி மனம் அசையாமல் இருக்க நெகிழ்ந்து துயில் எழுப்புவ நெகிழ்ந்து கசிந்து உருவாயாக. அதாவது அந்த புகழ்ந்து பாடி மகிழ்ந்து கசிந்து உள் அப்படியே கண்ணீர் வர்ற அளவுக்கு நம்ம வணங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. துயில் எழுப்பவர்கள் இவ்வாறு சொல்லி அவ எழல, அவ அப்பவும் படுத்துட்டு இருக்கா. அப்ப துயில் எழுப்பவர்கள் சொல்றாங்க, வந்திருக்கவங்களை நீயே வந்து கணக்கிட்டு போட்டுக்கோ, அது வரைக்கும் கூட நீ தூங்காத, நீ எதிர்பார்க்கிற வரவில்லை என்றால் துயில்வாக துயில்வாயாக அப்படிங்கிறாங்க. இன்னும் புலர்ந்தின்றோ, புலர்வல்னா விடிதல், இன்னும் விடியவில்லையான்னு கேட்கறாங்க வந்திருக்கிறவங்க எல்லாம். எல்லாரும் நாங்கெல்லாம் வந்துட்டோம், இன்னும் நீ தூங்கிட்டு இருக்க, இன்னுமா வந்து விடியல அப்படின்னு கேட்கிறாங்க. இருள் நீங்கி விடியும் நிலையில் அவள் உறக்கத்தில் இருப்பதை இது காட்டுகிறது. எல்லாரும் வந்தாரோ, நேற்று என்னை துயில் எழுப்ப வருவேன் என்று சொன்னவர்கள் எல்லோரும் வந்து விட்டார்களா? இது அவள் மீண்டும் உறங்க விரும்புவதை காட்டுகிறது. வண்ண கிளிமொழியார். இப்ப சாமி போனாங்களே, அழகா கண்ணு ரெண்டு கண்ணு நல்லா இருக்குங்க, என்ன அருமைங்க. அப்படி கிளி அப்படி கையில வச்சுட்டு அப்படி உட்காந்துட்டு பாதம் ரெண்டு முன்னாடி. அப்ப நாங்க ரொம்ப ஆஹ் உங்க எல்லாருக்கும் இருந்தாலும் கூப்பி வணங்கி வணங்குறேன். இந்த மாதிரி ஒரு காட்சி நான் பார்க்கறதுக்கு செஞ்சதுக்கு. தூங்குவர்கள் தூங்குவங்களை எழுப்புனா அவங்களுக்கு வந்து அவங்க எழுப்புறவங்களை பத்தி கடுமையா தான் தெரியும். ஆனாலும் அதனால அவ கேட்கிறா, கிளி போல பேசுறவங்க உங்களை இல்லையான்னு கேட்கிறா. அவர்கள் வரவில்லை என்று கேட்பதில் தெரிகிறது. அவள் இன்னும் தன்னை தூங்கணும்னு நினைக்கிறாள். அப்ப அவ்வளவு கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதேங்கிறாரு திருவாசகத்தில். இந்த காலத்தை போக்காதே அப்படிங்கிற ஒரு வரி இந்த திருவாசகத்துல இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் வருங்க. இது இறைவனை பாடுவதற்குரிய நேரம். எத்தனை பேர் வந்திருக்கிறோம் என்று நாங்கள் எண்ணி சொல்லுகிறோம். அதற்கு சில வினாடிகள் ஆகும். அது வரைக்கும் கூட நீ தூங்கக்கூடாது, தூங்க வேண்டாம் என்று துயிலெழுப்ப வந்தவர்கள் சொல்றாங்க. ஒரு சிவபக்தர் சில வினாடிகளை கூட வீணாக்க கூடாது. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலை நேரத்தை வீணாக்க கூடாது. மாணிக்க வாசகர் காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின் என்று பாடுகிறார். விண்ணுக்கு ஒரு மருந்து. தேவர் உண்ட அமுதம் சிற்றின்பத்தை தரும், இறப்பை தடுக்காது. ஆனால் சிவம் என்ற அமுதம் பேரின்பத்தை தரும், மரணமில்லா பெருவாழ்வு தரும். அதனால்தான் விண்ணுக்கு ஒரு மருந்து என்று சொன்னார் மாணிக்கவாசகர். பெரிய புராணத்துல அடியாராம் இமையவர் தன் கூட்டம் உய்ய அலைகடல்வாய் நஞ்சுண்ட அமுதே என்கிறார் சேக்கிழார்.
உண்ட அமுதே போல்
வேத விழுப்பொருள் என்பது வேதத்தின் இதயம் என்ற நடுப்பகுதியில் இருக்கின்ற மந்திரத்துக்கு பொருளானவன் இறைவன். வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளானவன் இறைவன்.
மெய்ப்பொருளான
வேதங்களின் சிறப்பு இடத்திலும் சிவகாம் சிவகாமத்திலும் சிவ ஆகமத்திலும் எங்கும் சிவனே மேலான பரம்பொருள் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதனால் வேத விழுப்பொருளே என்றார். கண்ணுக்கு இனியானை வேத விழு விழுப்பொருள் என்று நூலறிவால் அறியப்படுவன் அபரஞானி.
ஒரு ஒன்றரை நிமிஷம் ஒன்றரை நிமிஷம்.
கண்ணுக்கு இனியான் என்பது அருளால் அறியப்படுபவன் பரஞானம். கண் என்பது அகக்கண்ணையும் குறிக்கும், புறக்கண்ணையும் குறிக்கும். கண்கால் காணும் என்கிறோம் புறக்கண். நூற்பா ஒன்பதில் ஊனக்கண் பாசம் உணரா பதியை நாணக்கண்ணி சிந்தை நாடி மெய்கண்.
தன் பாசம் உணராப்பதியை ஞானக்கண்ணி
சொல்றாரு. அது அகக்கண், அகத்தில் கண் கொண்டு காண்பதே ஆனந்தம். திருமூலர் சொல்றாரு, உள்ளுக்கு நின்று உருக, உள்ளுக்கு உள்ள நின்று நீ பாரு அப்படிங்கிறார். இறைவன் இறைவனை அனுபவிக்க மனம் பற்றற்று நிற்க வேண்டும். பின்னர் இறைவன் திருமேனியை நினைத்து உருக வேண்டும். இதனை ஞான சம்பந்தர் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று சொன்னார்.
கண்ணீர் மல்கி
கண்ணுக்கு இனியானை என்றதனால் இறைவனுக்கு திருமேனி உண்டு என்பது புலப்படுகிறது. அத்திருவுருவுக்கு இடனாகிய சக்தியை என்போம். சிவா திருச்சி.
அம்மா அவர்கள் சிறப்பாக உரையாற்றினாங்க. என்னதுதான் சைவம்தான். அவர்கள் சொன்ன மந்திரத்தில் ஒரு செய்தி சொன்னாங்க, கண்ணை துயிர்ந்தவமே காலத்தை போக்க. அது ஒரு செய்திங்க, முக்கியமான செய்தி. அந்த உறங்கி கொண்டிருக்கிற பெண் கேட்கிறாள், எல்லாரும் வந்துட்டீங்களான்னு கேட்கிறாள். அதற்கு அந்த பெண்கள் சொல்றாங்க, எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு அட்டண்டன்ஸ் எடுத்து சொல்றோம், அது வரைக்கும் தூங்காத காலம் வேஸ்டாயிருங்கிறார். காலம் எவ்வளவு முக்கியம் மார்கழி மாசத்துலங்கிறது அதில் அழுத்தமாக சொல்லப்படுகின்ற இடம். அதாவது ரொம்ப முக்கியம். எங்க அப்பாவுக்கு சுத்தமாக விவசாயம், விவசாயி சுத்தமான விவசாயி. அவர் ஒரு பழமொழி சொல்லுவார், இங்கேயும் இருக்குது, கோவை மாவட்டத்தில் இந்த பழமொழி இருக்குது. அதாவது கைவதை முந்தி மடிவதை பிந்தி. தெரியலன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. கைவதை முந்தி மடிவதை பிந்தி. விவசாயி தன் மடியில் விதையை கட்டுறான், மடியிலிருந்து விதையை எடுத்து விதைக்கிறான். விதையை கையில் எடுத்துட்டாலும் சீனியரா, விதை மடியில இருந்தா ஜூனியரா. எதுக்குள்ளேயே டைம் இருக்குது, அதுலயே டைம் இருக்கிறான். காலம்ங்கிறது சைவத்துல ரொம்ப முக்கியம். காலம் ரொம்ப முக்கியம். ஒருத்தர் வந்து கடவுளே இல்லைன்னு வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்தார். இப்போ ஒரு ஐயா அழகா பகவத்கீதையெல்லாம் படித்தார், அழகா படித்தார், எல்லாம் நல்லா சிறப்பா. இந்த இடத்த பார்த்தாலே டெய்லி வகுப்பு நடத்தும் போல இருக்கு. எனக்கு எந்த இடத்த பார்த்தாலும் இது வகுப்புக்கு வசதியா இருக்குமா, டைனிங் ஹால் இருக்குதா, பாத்ரூம் வசதி இருக்குதா, இப்படிதான் கண்ணு போகும் எனக்கு. அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே பெரியவங்க, ஆலோசனை சொல்லக்கூடிய பெரியவங்க, அதே மாதிரி தாய்மார்கள், பெரிய பதவியில் இருக்கக்கூடியவங்க, பள்ளியை சார்ந்தவங்க, இப்படி பல வகையான பெரியவங்களாம் உங்க கூட இருக்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு கூட்டம் கிடைச்சதுன்னா, அதனால குதிரைக்கு குடம் இருக்குதா கொம்பு வைக்கிற மாதிரி எங்களுக்கு கிடைக்கல. அப்போ என்ன சொல்லிட்டு இருந்தேன், அந்த ஆ அந்த விதை முந்தி. நாங்கள் ஸ்கூலில் படிக்கிற வயசுல எங்கள் அப்பா, நான் வெளியூர் போகிறேன், வாழை மரத்துக்கு தண்ணி பாய்ச்சிடுங்க அப்படின்னு சொல்லுவார். வெளியூர் போகிறேன் பத்து நாள் எஸ்டேட்டில் ஏவிடிஎஸ் டீன்னு ஒரு டீ இருக்குதுல்ல, அந்த டீக்காரங்க எங்கள் ஊருக்காரங்க, அவங்க விவசாயம் எல்லாம் எங்கள் அப்பா பொறுப்புல இருந்துச்சு. பார்த்துக்கிடுங்க, நான் வெளியூர் போயிட்டு வரேன்னு போயிடுவார். சின்ன வயசு தானே, நாங்கள் ஒன்றுமே தண்ணி பாய்க்காம விளையாட போயிடுவோம். எங்கள் அப்பா புதன்கிழமை வர்றாருன்னா திங்கக்கிழமை தண்ணி பாய்ச்சிருவோம் வாழை மரத்துக்கு.
சின்ன ஸ்கூல் படிக்கிற வயசுல எங்கள் அப்பா வந்து பார்த்துட்டு ஒரு வாரமாக தண்ணி பாய்க்கல அப்படிம்பாரு. ஆனால் வாழை தளதளன்னு இருக்கும். ஆனால் அவருக்கு சொல்லுவார், அவர் ஒரு பழமொழி சொல்லுவார், யானை வாடுறதும் வாழை வாடுறதும் தெரியாது அப்படிம்பார். புரியுதா? நம்ம சைவ சாதனம் வாடுறது நமக்கே தெரியாது, நல்லா தான் இருக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை, அந்த சாதனம் நம் கையில் இருந்து என்ன செய்து கொண்டே இருக்கும், நழுவி கொண்டே இருக்கும். எதை விட்டுறக்கூடாது? நேர நேரத்தை, சைவத்தில் நேரத்தை வீணாக்கிடக்கூடாது. அதில் அந்த இன்னும் புலன்கின்றோ இன்னும் புலன்கின்றோ ஆறாவது மந்திரம். இன்னும் துயிலுதியோ, அது காலத்தை சொல்ற இடம். இதையெல்லாம் சொல்லிட்டு வந்த மாணிக்க வாசகர் கடைசியில் திரும்பிட்டார். எங்களின் ஞாயிறு, சூரியனை வச்சு தான் டைமை ஃபிக்ஸ் பண்ணணும். கடைசியில் என்ன முடிவுக்கு வந்துட்டாரு? சூரியன் எங்கே இருந்தால் எனக்கு என்ன அப்படின்ட்டார். ஏன் தெரியுமா? சாதனம் கைகூடிச்சு. சாதனம் என்ன செய்து விட்டது? கைகூடி விட்டது. சாதனம் கைகூடும் போது அதில் உரையாசிரியர் சொன்னாரு, இறைவனுக்கு பணி செய்கிற வாய்ப்பில் நாம் நூறு சதவீதம் இருக்கிறோம். இறைவன் தரிசனம் நூறு சதவீதம் கிடைக்கிறதுன்னா நம்ம எதை கடந்து போயிடலாம்? காலத்தை கடந்து போயிடலாம். ஆனால் நாம எதற்கு கட்டுப்பட்டவர்கள்? காலம் பார்த்தீங்களா, மாணிக்க வாசகரே காலத்தை ஓங்கி சொன்ன மாணிக்க வாசகரே எங்களின் ஞாயிறு அப்படிங்கிறார். சரியா? அதை ஒப்பிட்டு பார்க்கணும். அதில் அது மாணிக்க வாசகர் ஒரு இடத்துல சொல்றாரு, சதகம் முப்பத்தி எட்டாவது மந்திரத்துல, கூரனை குறுகே நெடுஞ்சாலம். நான் வந்து ரொம்ப வருஷமா பிரிஞ்சுட்டேன். பண்டிதமணி சொன்னாரு, ரொம்ப வருஷம்னா என்ன அப்படின்னாரு, இது முற்பிறவியில் பிரிஞ்சிருந்ததா இருக்கலாம், அல்லது இந்த பிறவியில் குறைந்த நேர பிரிவு கூட ஏதாவது தெரிந்திருக்கலாம், நீண்ட நேர பிரிவாக தெரிந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னார். நீண்ட நேர பிரிவாக தெரிந்திருக்கலாம். மார்கழி மாதம் எட்டாம் தேதி வந்து கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா நம்ம ஒன்பதாம் தேதி போகலான்னு இருந்து விடுவோம். செஞ்சேரிமலை சாமி சொல்லுவார், தம்பி நாயன்மார்களுக்கு நமக்கு சின்ன வித்தியாசம்தான். அவங்க அன்னைக்கு செய்கிற பணியை செய்யணும் உயிரை விட்டுருவாங்க, நம்ம அடுத்த நாள் பார்த்துக்கலாம் பணியை விட்டுருவோம் அப்படின்னு. அவர் எதை விட்டுருவாங்க? அறிவாழ்த்தாய் நாயனார் இறைவனுக்கு சென்னலும் மாவழும் கொடுக்க முடியல, கத்தி எங்க வச்சாரு? கழுத்துல வச்சாரு. இறைவனுக்கு செய்ய வேண்டிய பணியை நான் இன்று செய்யவில்லை, நான் எதற்கு உயிரோடு வாழ வேண்டும் அப்படின்னா அதுதான் சைவம். டூ ஆர் டைங்கிறது காந்தி கண்டுபிடிச்சது இல்லை, சைவம் கண்டுபிடிச்சது டூ ஆர் டை என்பது. திருநாவுக்கரசர் கைலை காட்சியை பார்க்கறதுக்கு எதற்கும் தயாராக இருந்தார். கைலை காட்சியை நீங்க பார்க்க முடியாது சாமி, திரும்பி போங்க, திருவையாறுல பார்த்துக்கிறீங்கன்னு சொல்லும்போது என்ன சொன்னாரு? ஆளும் நாயகன் கையில இருக்கை கண்டு அல்லா மாளும் இவ்வுடல் கொண்டு என்னைக்காவது ஒரு நாள் செத்து போற உடம்பு கைலை காட்சியை பார்க்காம நான் என்ன செய்ய மாட்டேன். அதுதான் சைவம். அந்த உறுதி காலத்திலிருந்து தான் வருது. யார் ஒருவர் காலத்தில் கவனமாக இருக்கிறானோ அவனுக்கு தான் சைவம் கிடைக்கும். அதை ஒரு கதை சொல்ல வந்து அதை மறந்துட்டேன், இவங்க பேசுகிறவரை சொல்றேன். அதாவது எங்க விட்ட எங்க விட்டேன்னு கேட்டேன். அடுத்த அடியார் பேச வர்றாங்க சிவகுமார் தானே? சிவகுமார் நம்முடைய மாணவர் இவர்.
இவங்க ஊர்ல மூவர் கண்டியம்மன் ஒரு கோயில், சோமவாரப்பட்டிங்கிற ஊர்ல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான கோயிலை திருப்பணி செஞ்சுட்டு இருக்காங்க. இவரும் கூட இருந்து செய்யறாங்க.